ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 20வது தலைப்பு, என் கடன் பணி செய்து கிடப்பதே. இப்போது நான் ஜீவகாருண்யம் பரோபகாரம் என்று இரண்டு வார்த்தைகள் சொன்னேன். யோசித்து பார்த்தால் இந்த இரண்டு வார்த்தைகளுமே தப்புத்தான். ஏனென்றால் காருண்யம் கருணை காட்டுவது என்றால் இப்படி கருணை காட்டுகிறவர் ஒரு படி உயர நிற்கிற மாதிரியும், கருணைக்கு பாத்திரமாகிறவர் ஒரு படி கீழே நிற்கிற மாதிரியும் தொக்கி நிற்கிறது. நாம் உசந்த ஸ்தானத்தில் இருக்கிறோம். நம் உதவியை பெறுகிறவர் நம்மை விட தாழ்த்தியாக இருக்கிறார். நாம் கருணை காட்டுகிறோம் என்று நினைக்கிற போதே நாம் செய்கிற உபகாரம் அசுத்தமாகிவிடுகிறது. உபகாரம் செய்வதன் பயனாக நமக்கு எளிமை, அடக்கம், அகங்கார நீக்கம் ஆகியன உண்டாக வேண்டும். மாறாக நாம் உபகாரம் பண்ணும்போது போனால் போகிறது என்றும் யாருக்கோ கருணை காட்டுகிற மாதிரி நினைத்தோமானால் இது ஆணவ அகங்காரங்களுக்கு இடமாகி விடுகிறது. உபகாரத்தால் நம் ஆத்மாவை உயர்த்தி கொள்வதற்கு நேர்மாறாக ஆத்மஹானியே உண்டாகிவிடும். கருணை, காருண்யம் என்கிற வார்த்தையை சொல்வதை விட அன்பு என்று சொல்லிவிட்டால் இந்த ஏற்றத்தாழ்வு தொனிக்காமல் இருக்கும். அன்பு என்பது நம்மவர்களிடமே நாம் ஸ்வபாவமாக செய்கிற காரியம். இதிலே போனால் போகிறதென்று யாரோ அந்நியருக்கு இரக்கம் காட்டுகிற மாதிரியான அகங்கார எண்ணம் இல்லை. ஆனாலும் கூட நடைமுறை உலகில் இப்படி நம்மவர் அசலார் என்கிற பேதமே இல்லாமல் சகலரையும் ஒரே போல் பாவித்து தாரதமியம் இல்லாமல் சுவாபாவிகமான அன்பை செலுத்துவது என்றால் அது ஆரம்ப காலத்தில் சாத்தியமில்லாமல்தான் இருக்கிறது. இந்த பொது இயற்கையை ஒப்புக்கொள்கிறது போலத்தான் திருவள்ளுவர் கூட அன்பு, அருள், அருள் என்பதை கருணை என்று வைத்து கொள்ளலாம் என்று பிரித்து டிஸ்டிங்ஷன் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? அருள் என்னும் அன்பீன் குழவி என்கிறார். அன்பு ஈன்ற குழந்தையே அருள் என்று அர்த்தம். இப்போது நமக்கு வேண்டியவர்கள் என்று சிலரை மட்டும் நினைத்து கொண்டு அன்பு செலுத்துகிறோம் அல்லவா?
இந்த வேண்டியவர்களை நம் ஊரார், தேசத்தார், உலகத்தார் என்று மேலே மேலே விஸ்தரித்து கொண்டே போனால் அன்பிலிருந்தே படிப்படியாக அருள் பிறக்கிறது. அப்புறம் இப்படி அருள் பண்ணுகிறவனை பொறுத்த மட்டும் அது அருள், கருணை என்றெல்லாம் உயர்வு விஷயமாக இல்லாமல் ஸ்வபாவமான சகஜமான அன்பாகவே ஆகிவிடுகிறது. ஆனாலும் இந்த அன்பை பெறுகிறவர்களோ அது சாதாரணமாக நண்பர்களிடையே பந்துக்களிடையே இருக்கிற அன்பு மாதிரி இல்லாமல் நல்ல கனிவு பெற்று தெய்வீகமான சக்தி பெற்றிருப்பதாக உணர்கிறார்கள். இந்த பக்குவமான திவ்ய சக்தி வாய்ந்த அன்பை அருள் அருள் என்கிறார்கள். எல்லா உயிர்களும் ஒன்றே, எல்லாவற்றிலும் ஈஸ்வரன் இருக்கிறான் என்று ஒருத்தன் உணர்கிற போதுதான் அவனுக்கு அருள் உண்டாகிறது. இவன் தன் மனுஷ்யர்களுடன் சமமான நிலையில் இருந்து கொண்டு பிரியம் காட்டுவதை விட இன்னும் ஒருபடி கீழே இறங்கி தன்னை குறைத்து கொண்டு மற்றவனை ஈஸ்வரனாக நினைத்துத்தான் சேவை செய்கிறான். நைச்சியம் என்று இதை வைஷ்ணவர்கள் விசேஷித்து சொல்வார்கள். தன்னை தாழ்ந்தவனாக நீச்சனாக நினைத்து இன்னொருத்தனுக்கு சேவை செய்வதுதான் நைஷ்யம். இப்படி இவன் தன்னை குறைத்து கொள்கிற போதுதான் இவனுடைய அன்பு வெறும் பேச்சாக எண்ணமாக மட்டுமில்லாமல் அதற்கு காரிய ரூபத்திலேயே தெய்வீகமான சக்தி உண்டாகி அது அருளாக ஆகிவிடுகிறது. கொஞ்சம் கூட மமதையே இல்லாமல் நாம் பெரியவர், உபகாரம் பண்ணுகிறோம் என்ற அகந்தையே இல்லாமல் இவன் சமஸ்த பிராணிகளிடமும் ஈஸ்வர ஆராதனையாக அன்பை செலுத்துகிற போது அதுவே இவனை சகல பிராணிகளுக்கும் மேலே உயர்த்தி விடுகிறது. இவனுடைய அன்பு வெறும் பேச்சாகவும் எண்ணமாகவும் மட்டுமில்லாமல் காரியத்திலேயே ஈஸ்வரானுகிரகத்தை வாங்கித் தரக்கூடிய அருட்சக்தியை பெற்றுவிடுகிறது. இவனுடைய ஜீவகாருண்யத்தால் இப்படி இவனே உயர்வதுதான் பெரிய பிரயோஜனமாகிறது. ஒருத்தன் உபகாரம் என்று நினைத்து இன்னொருத்தனுக்கு செய்வது அவனுக்கு அபகாரமாக ஆனாலும் ஆகலாம். அல்லது இவனுடைய உபகாரத்தை அவன் விரும்பாமலும் இருக்கலாம். அதாவது பிரத்தியானை பொறுத்தமட்டில் இவனுடைய சேவை வீணாகவே போனாலும் போகலாம். ஆனால் இவனையே பொறுத்தமட்டில் இவனுடைய அகங்காரத்தை கரைத்து இவனை ஆத்மீகத்தில் உயர்த்தி விடுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.